அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மிக மிக அற்புதமான முக்கியமான சக்தி வாய்ந்த ஒரு தண்ணீர் வழிபாட்டு முறை. இதை நம்ம என்னைக்கு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புரட்டாசி மாதத்தோட முதல் நாள், அதோடு அன்றைய தினம் நிறைந்த பௌர்ணமி. பொதுவாக அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினங்களில் பஞ்சபூதங்களோட ஆற்றல் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதை நம்ம வந்து உடம்பு ஊடுருவணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து கிரிவலம்லாம் பௌர்ணமி அன்று போகிறோம். அது மட்டும் அல்லாமல் இந்த பௌர்ணமி பெருமாளுக்கு உரிய இந்த புரட்டாசி முதல் நாளில் வருவது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிக அற்புதமான வாய்ப்பு. ஆகையால் அன்றைய தினம் காலையில், செவ்வாய்க்கிழமை காலையில் நீங்கள் குளித்து முடிச்சுட்டு உங்களுடைய பூஜை அறையில் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு விஷயத்தை தான் நான் இந்த பதிவில் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். பதிவை பார்க்கறதுக்கு முன்பு அனைவரும் ஒரு லைக் போட்டுட்டு தொடர்ந்து கடைசி வரைக்கும் பதிவை பாருங்கள். ஏன்னா இந்த ஒரு பதிவு கூட உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு சிறப்பான பதிவாக அமையலாம், யாருக்கும் தெரியாது. அதனால் நீங்கள் இதை தயவு செஞ்சு முயற்சி செய்து பாருங்கள். இந்த தண்ணீர் அப்படிங்கிறது அசாத்தியமான குணங்களை நிறைந்தது. இந்த உலகமும் சரி, நம்முடைய உடம்பும் சரி, முக்காவாசி தண்ணியால் தான் செய்யப்பட்டிருக்கு. இந்த தண்ணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அணுக்களும் நாம் சொல்வதை உள்வாங்கிக் கொண்டு அதனை வந்து நடத்தி கா காட்டக்கூடிய சக்தி அதற்கு உண்டு. அதனால தான் எல்லா மதத்திலையுமே தண்ணீருக்கு ஒரு மிக முக்கியமான இடம் இருக்குது. இப்போ நம்ம ஹிந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கோவில் கலச நீர், அதை வந்து பெருமாள் கோவிலில் துளசி தீர்த்தம் பருகிறது, வீடு முழுக்க தெளிக்கிறது, குளிக்கிற தண்ணீரில் கங்கா நீரை வந்து சேர்த்து குளிப்பது. கிறிஸ்துவ மதத்திலையும் இஸ்லாமிய மதத்திலும் இந்த தண்ணீருக்கு அவ்வளோ முக்கியத்துவம் இருக்குது. இந்த தண்ணீரில் நம்ம புரட்டாசி முதல் நாள் நமக்கு வேண்டிய அனைத்தையும் தருமாறு பெருமாள் கிட்ட வேண்டிக்க போகிறோம். இந்த ஒரு டம்ளர் தண்ணீரை அன்று முழுவதும் நம்ம பூஜை அறையில் வைக்க போகிறோம். இந்த தண்ணீரில் நாம் சேர்க்க வேண்டிய மிக மிக முக்கியமான பொருட்கள் இருக்கின்றது. ஐந்து பொருட்கள் அவை. ஸோ நம்ம இந்த ஐந்து பொருட்களையும் சேர்த்து அன்னைக்கு இந்த விஷயத்தை செய்யும் பொழுது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பண வறுமை, பணத்தட்டுப்பாடு, கடன் பிரச்சனை, திண்டாட்டம், பணத்திண்டாட்டம், பற்றாக்குறை இவை எல்லாம் தீர்ந்து நல்ல இந்த மாதம் முழுவதும் ஒரு செல்வ செழிப்பான நிலைமையை நம்ம நிச்சயமாக அடையலாம். போன மாதம் நம்ம நிறைய வந்து மிஸ் பண்ணியிருப்போம், நம்மளுடைய திட்டங்கள்லாம் மிஸ் ஆகியிருக்கும். பட் ஆனால் பிறக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதத்தோட முதல் நாள் பெருமாளை வழிபாடு செஞ்சுக்கிட்டு நம்ம ஃபஸ்ட்டு இந்த தண்ணீரில் போட வேண்டிய மிக முக்கியமான ஒரு பொருள் துளசி. பெருமாளுக்கு மிகவும் உகந்தது துளசி தான். அதனால் துளசி இல்லாமல் பெருமாள் வழிபாடு நிறைவடையாது. அதனால் துளசியை சேர்த்துக்கோங்க. இரண்டாவது மங்களமான பொருள் மஞ்சள் தூள்.
அனைத்து தீயதையும் ஒழித்து கட்டக்கூடியது மஞ்சள். அடுத்தது தன ஆகர்ஷண சக்தியை பெருக்கி தரக்கூடிய ஏலக்காய். அந்த ஏலக்காயை வந்து கொஞ்சம் உடச்சி அதோட விதைகள்லாம் வெளியில் தெரிகிற மாதிரி போடுங்க. தன வசியத்தையும் நேர்மறை ஆற்றலையும் அதிகரிக்கக்கூடிய பச்சை கற்பூரம். அடுத்தது மகாலட்சுமிக்கு உரிய மல்லிகை மலர். சுக்கிரனுக்கு மகாலட்சுமி தாயாருக்கும் உரியது வெள்ளை. அந்த சுக்கிரனாலே வெள்ளை பிரகாசம், அவருக்கு உரியது வாசனை மிகுந்த இந்த மலர். அதனால் வாசனை நிறைந்த வெள்ளை நிற மலர்களை நீங்கள் இந்த தண்ணீரில் போடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சுக்கிரனுக்கு உரிய அதிதேவதை யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீமன் நாராயணன் தான். அதனால் சுக்கிரனை முதல் நாள்லே நம்ம இந்த முறையில் வசியம் செய்யும் பொழுது நீங்கள் எதிர்பார்க்காத பணவரவு உங்களுக்கு இந்த மாசத்துல நிச்சயமாக நடக்கும். அதனால் அனைவருமே இதை நீங்கள் செய்யுங்க. பணப்பிரச்சனை நான் எதிர்பார்க்கவே இல்லை, நான் வந்து எனக்கு இவ்வளோ பணம் வரும்னே நினைக்கல, அவங்கக்கிட்ட கொடுத்து ரொம்ப மாசமாச்சு, இதை நான் செஞ்சேன், அவங்களா வந்து திரும்ப கொடுத்துட்டாங்க, இல்லை அவங்களே ஃபோன் பண்ணி நான் வந்து தரேன்னு ஒத்துக்கிட்டாங்க, ரொம்ப நாளாக என் கைக்கு கிடைக்காத பணம் வந்து என் கைக்கு சேர்ந்துச்சு, கைக்கு கிடைக்காத சொத்து என் பக்கம் எனக்கு வந்துருச்சு, இல்லை எனக்கு கேஸ் நடந்துகிட்ருக்கு, அந்த கேஸ் வந்து என் பக்கம் ஜெயிச்சிடுச்சு அப்படின்னு ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வந்தே தீரும். பணம் அப்படிங்கிறது எந்த வகையிலையாவது வரும். பணம்னா ஆக்சுவலாக பணம் வரணும்னு அவசியம் கிடையாது. நகை வரலாம், தொலைந்த பொருட்கள் திரும்ப கிடைக்கலாம், அல்லது இடம், வீடு, சொத்து, வண்டி, வாகனம் ஏதாவது உங்ககிட்ட நிச்சயமாக வந்து சேரும். இப்போ இந்த தண்ணீரை உங்கள் பூஜை அறையில் வச்சிடுங்க. இது கூட நான் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு வரி மந்திரம். பனிரெண்டு ராசிகளும் ராசிகளுக்கும் உரிய ஒரு வரி மந்திரம் இருக்குது. ஏன்னா இதெல்லாம் வந்து யாருக்குமே தெரியாது. இதை நான் வந்து உங்களுக்காக பிரத்யேகமாக இந்த மந்திரத்தை உங்ககிட்ட சொல்கிறேன். பார்ப்பதற்கு ரொம்ப மேலோட்டமாக தெரிஞ்சால் இது ஒரு சிம்பிளான மந்திரம் தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அந்தந்த ராசிக்காரர்கள் அந்த மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது அது வந்து ஒரு மாபெரும் தாக்கத்தை அவங்க வாழ்க்கையில் நிச்சயமாக ஏற்படுத்தும். இந்த டம்ளர் தண்ணீரை எல்லாருமே குளிச்சு முடிச்சுட்டு அவங்க கைகளில் வச்சுட்டு அந்த மந்திரத்தை குறைந்தது ஒன்பது முறை உச்சரிக்கணுங்க.
மேஷம் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் கேசவாய நம. ரிஷபம் ஓம் நாராயணாய நம. மிதுனம் ஓம் மாதவாய நம. கடகம் ஓம் கோவிந்தாய நம. மிக மிக சக்தி வாய்ந்த நாமங்கள் இவை எல்லாமே பெருமாளுக்கு உரிய நாமங்கள் என்றாலும் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக அந்த நாமத்தை உச்சரிக்கும் பொழுது நமக்கு கூடுதல் பலன்கள் கிடைக்கும். அப்படிங்கிறதால அந்தந்த ராசிக்காரர்கள் இந்த நாமத்தை நீங்க எப்பொழுதுமே எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்கிறதோ அந்த நேரத்தில் இந்த நாமங்களை நீங்க உச்சரிப்பது அப்படிங்கிறது நல்லது.
சிம்மம் ஓம் விஷ்ணுவே நம. கன்னி ஓம் மதுசூதனா நம. துலாம் ஓம் த்ரிவிக்ரமாய நம. விருச்சிகம் ஓம் வாமனாய நம. தனுசு ஓம் ஸ்ரீதராய நம. மகரம் ஓம் ரிஷிகேசாய நம. கும்பம் ஓம் பத்மநாபா நம. மீனம் ஓம் தாமோதராய நம.
இந்த வழிபாட்டை ஒரு வீட்டில் நாலஞ்சு பேர் இருக்கிறாங்கன்னா அவங்க எல்லாருமே இதை கையில், இந்த தண்ணீரை கையில் வச்சுட்டு செய்யலாம். இப்போ பிறப்பு இறப்பு தீட்டு இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் இதை நீங்கள் செய்யக்கூடாது. அதை மாதிரி ஒரு வீட்டில் யாருக்காவது மாதவிடாய்னா அந்த குறிப்பிட்ட நபர் மட்டும் இதை செய்ய வேண்டாம், மற்றவங்க எல்லாருமே இதை தாராளமாக செய்யலாம். இதை நீங்கள் கையில் வச்சுட்டு அந்த உங்கள் ராசிக்குரிய அந்த ஒரு வரி மந்திரத்தை ஒன்பது முறை உச்சரிக்கும் பொழுது நீங்கள் என்னெல்லாம் பெருமாள் கிட்ட வேண்டிக்கிறீங்களோ அது எல்லாமே நிச்சயமாக நடக்கும். எல்லாருமே வேண்டிக்கிட்டு டைம் வந்து வேறு வேறு டைமாக இருக்கலாம், இதுக்கு குறிப்பிட்ட நேரம் எதுவும் கிடையாது. நீங்கள் வந்து அன்னைக்கு முழுக்க, அதாவது செவ்வாய்க்கிழமை முழுக்க, புரட்டாசி ஒன்றாம் தேதி முழுக்க நேரம் இருக்குது. இப்போ காலையில் ஒருத்தவங்க செய்ய டைம் இல்லைன்னா நீங்கள் ஈவினிங் ஆஃபீஸ் விட்டு வந்ததும் இல்லை ஸ்கூல் விட்டு வந்ததும் நீங்கள் வந்து இதை தாராளமாக செய்யலாம். ஸோ நீங்கள் இதை செஞ்சுட்டு அந்த இரவு முழுவதும் இது உங்கள் பூஜை அறையில் இருக்கட்டும். மறுநாள் காலையில் இதை வந்து நீங்கள் இந்த தண்ணீரை எடுத்து எல்லா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் இதை நீங்கள் தெளிக்கலாம். படிக்கிற அறை, சாமி ரூமு, கிச்சனு, வீட்டுக்கு வெளியில் எல்லா இடத்துலையும் இதை நீங்கள் தெளிக்கலாம். குளிக்கிற தண்ணீர்லேயும் இதை நீங்கள் கலந்து குளிக்கலாம். செடிகளுக்கும் இதை நீங்கள் ஊற்றிடலாம். கொஞ்சம் இந்த இதெல்லாம் மல்லிகைப்பூ இதெல்லாம் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் வந்து செடிகளுக்கு ஊற்றிடுவது அப்படிங்கிறது நல்லது. வண்டிகளுக்கு கூட இதை நீங்கள் தெளிக்கலாம், பாதுகாப்பாக இருக்கும். ஸோ யாருக்கெல்லாம் இதை செய்யணும்னு தோணுதோ அவசியம் இதை செஞ்சு பயனடைங்க. நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுவதை நீங்களே கண்கூடாக காண முடியும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.